வணக்கம். இன்னைக்கு கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியை நான் 2 டைம் வாஷ் பண்ணிட்டு ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 2 உருளைக்கிழங்க தோல் சீவி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இந்த ஜவ்வரிசியில 2 உருளைக்கிழங்கையும் துருவி சேர்த்துக்கலாம். இப்போ துருவி எடுத்ததை 2 டைம் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி நான் மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். மாவை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. தண்ணி எதுவும் சேர்த்து பிசையாதீங்க. ஜவ்வரிசியில் இருக்க ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டி போட்டுக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.